Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம். அத்தியாயம் 2. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி. நல்ல நேரம் 7:30க்கு தொடங்குவதாக குடும்ப பூசாரி சொல்லியிருக்க ஆர்வி குரூப்ஸின் மொத்த குடும்பமும் தடபுடலாக கிளம்பிக் கொண்டிருந்தனர் பெண் பார்க்கும் படலத்திற்கு. அடடா, இந்த பொண்ணுங்க தான் கிளம்ப லேட் பண்றாங்கன்னா இந்த வீட்டு ஆம்பளைங்களும் அவங்களுக்கு சளைச்சவங்க இல்லைன்னு போட்டி போடுறாங்களே என்ற வெங்கடேசனோ இடையில் கரங்கள் இறுக்கியவாறு ஆதங்கம் கொள்ள, பா யாருப்பா அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட ஏன் நம்பரை கொடுத்தது, அது வேணுமா இது வேணுமான்னு காலையில இருந்து 10 தடவைக்கு மேல கால் பண்ணிட்டாங்க என்ற அருளோ கடுகடு முகத்தோடு வாசலை நோக்கி வந்தான். அவன் டேடியை நோக்கி, சாரி அருள், நான் தான் அன்னைக்கு ஆகுவோட நம்பரை கொடுக்கறதுக்கு பதிலா தப்பா ஓ நம்பரை கொடுத்துட்டேன் என்ற குருமூர்த்தியோ கார் கதவை திறந்த வண்ணம் தவறை ஒப்புக்கொள்ள, நல்ல வேளை பெரியப்பா, பொண்ணோட சித்தப்பா அப்பான்னு கால் பண்ணதோட போச்சு, பொண்ணு கால் பண்ணியிருந்தா என்ற அருளோ கிண்டலான நகைப்போடு அங்கிருந்து நகர்ந்தான் அவன் காரை நோக்கி. என்னடா இது, கல்யாணம் அருளுக்கா ஆகுக்கா என்ற வெங்கட்டோ அவரை விட 3 வயது மூத்தவரான குருமூர்த்தியை அண்ணன் என்றிடாது உரிமையோடு டா போட்டு சிரிக்க, ரெண்டு பேரும் ஏல ஸ்டார்ட் ஆனதால அவசரத்துல நம்பர் மாறி போச்சுடா என்ற குருமூர்த்தியோ தம்பியின் கலாயை சமாளித்தார் அசடு வழியும் முகத்தோடு. இப்படி கலாட்டாவான ஆனந்தத்தில் பரபரத்த அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது ஓங்கி ஒலித்த குரல் ஒன்று. நான் வரமாட்டேன் என்று மீண்டும் கேட்டது அக்குரல் அப்பிரம்மாண்டமான மாளிகையின் இரண்டாவது வரவேற்பறையில். ராதிகாதான் முரண்டு பிடித்துக் கொண்டிருந்தாள் இரண்டாவது அண்ணி சித்ராவுடன். அவள் கண்டிப்பாய் வரமாட்டாள் என்றறிந்த ரத்னவேலுவோ முன்னரே எச்சரித்திருந்தார் குடும்பத்திடம், மகளை அழைத்திட வேண்டாம் என்று. ஆனால் மாமனாரின் பேச்சை கேளாத மருமகள்களோ வீட்டில் நடக்கின்ற சுப காரியத்திற்கு எப்படி அம்மாளிகையின் மகாராணியை அழைத்திடாமல் இருப்பதென்று மரியாதை நிமித்தம் போய் கூப்பிட அழுத்தமாக எதிர்ப்பே கிளம்பியது ராதிகாவிடமிருந்து. ஸ்ரீதேவிய பார்க்க போறப்போ மூதேவி எதுக்கு, எல்லாம் போய் கார்ல ஏறுங்க என்று சத்தம் போட்ட ரத்னவேலுவோ வெளியேறினார் மனையிலிருந்து. துளியும் ராதிகாவை துச்சம் செய்யாது. ராதிகாவுடன் வந்தால் கட்டாயம் பேரனின் பெண் பார்க்கும் விஷயத்தில் கோளாறு ஏற்படும் என்று உணர்ந்திருந்தார் பெரியவர் அவர். அதனால்தான் முறுக்கிக் கொண்டிருந்த மகளின் கோபத்தை மேலும் ஏத்திவிட்டு வீட்டிலேயே இருக்க வைத்துவிட்டு வந்தார் தகப்பனார். வெங்கடேசனின் இரண்டாவது மகள் புவனாவோ அவள் கணவன் சந்திரனோடு பெண் வீட்டுக்கு வந்து விடுவதாக சொல்லியிருந்தாள். ஆபீஸ் போயிருந்த சக்தியோ வேலைகள் முடிந்தால் மட்டுமே வந்து சேர்வதாக சொல்லியிருந்தான். சம்பவத்தின் முக்கிய ஆளான மாப்பிள்ளை சாரோ பைக் சர்வீஸ் முடிந்து நேரடியாக பெண்ணில்லம் வருவதாக வாக்குறுதி அளித்திருந்தான். குருமூர்த்தியோ சத்தம் போட்டிடாமல் இல்லை ஆகுவை. ஆனால் ஜானகியோ சங்கதியை மாமனாரின் காதில் போட்டு டென்ஷன் பார்ட்டியான புருஷனின் வாயை அடைத்தார். அவ்வீட்டிலிருந்த எல்லோருக்கும் தெரியும் ஆகு இரண்டு மனதாகத்தான் இக்கல்யாணத்திற்கு சம்மதித்திருக்கிறான் என்று. அதுவும் தாத்தா ரத்னவேலு ஒருவருக்காக மட்டுமே அவனின் முந்தைய முடிவை மாற்றியிருந்தான் ஆனவன்.
ஆகவே அவனை கடுப்பேத்தி ஏதாவது கோளாறாகி போனால் அவ்வளவுதான், தாத்தா யாராகினும் தயவு தாட்சணியமின்றி பொளந்து விடுவார் என்பது அக்குடும்பத்தினருக்கு நன்றாகவே தெரியும். மாலை 7:20க்கு ஒரு வழியாக RV குரூப்ஸின் ஒட்டுமொத்த கூட்டு குடும்பமும் பெண் வீட்டை அடைந்திருந்தனர். தட்டுகளோடு பெண்கள் வீட்டுக்குள் நுழைய ஹீரோவும் கூடவே புவனா மற்றும் சந்திரனும் கூட தாமதம் கொள்ளாது சொன்ன சொல்லை காப்பாற்றியிருந்தனர். ஏற்கனவே மூத்தவர்கள் பேச்சுவாக்கில் எல்லாவற்றையும் பேசி முடித்திருக்க இன்றைக்கு முறையாக பெண்ணுக்கு பூ வைத்து தட்டு மாற்றி நிச்சயதார்த்தத்திற்கு நாளை குறித்திடவே வந்திருந்தனர் மற்றவர் அனைவரும். இருப்பினும் சொந்தங்களின் முன்னிலையிலோ எல்லாம் இப்போதுதான் ஃப்ரெஷ்ஷாக நடப்பது போல காட்டிக்கொண்டனர் இருதரப்பு குடும்பமும். அருளின் பக்கத்தில் ஆகோ சென்று அமர பார்க்க பட்டன குறுக்கே புகுந்த இடத்தை நிரப்பினான் தரன். இடமில்லாது நின்றவனின் முகத்தை கேலியாக நோக்கி தலையாட்டியவனோ, என் பெஸ்ட் ஃப்ரெண்டோட மிக முக்கியமான மொமெண்ட்ல நான் இல்லைன்னா எப்படி என்று சொல்லி கண்ணடிக்க ஆங்காங்கே செக் போஸ்ட் போட்டு கதை பேசிக் கொண்டிருந்த அனைவரும் வந்து சேர்ந்தனர் சோஃபாவை நோக்கி. டேய், நீ என்னடா அங்க உட்கார்ந்திருக்க, இங்க வா, ஆகு அங்க உட்கார விடு என்ற சந்திரன் மாமாவோ செல்லமாய் தரனின் தொடையில் இரண்டு தட்டு தட்டிட, பரவாயில்ல மாமா நான் நின்னுக்கிறேன் என்றவனோ சோஃபாவின் பின்னால் போய் நின்றான், நெஞ்சுக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு. இதென்னடா புதுசா இருக்கு, நிக்க வச்சு பொண்ணு பாக்குறது என்ற ரத்னவேலுவோ நக்கலோடு அங்கிருந்த பெரிய ஒத்தை நாற்காலியில் வந்து அமர்ந்தார். டைம் ஆகுது, பொண்ணு முதல்ல பாத்துடலாமா என்ற புவனாவோ வந்த காரியத்தை ஞாபகப்படுத்தினாள் அனைவருக்கும். மணப்பெண்ணின் அப்பாவான தெய்வீகனோ மனைவி காஞ்சனாவை திரும்பி பார்த்து, குட்டிமாவை கூட்டிட்டு வர சொல்லுமா என்றிட சொந்தங்களோடு மேல் தளத்திலிருந்து மகளை கீழே கூட்டி வரச் சொல்லி மிதமான குரல் ஒன்று கொடுத்தார் தாயவர். ஹீரோயினின் தோழிகளுக்கு மாடி படிக்கட்டின் ஓரம் நின்று. ஒற்றை மகளாயினும் செல்லமும் சரி ஒழுக்கமும் சரி சம விகிதத்தில் புகட்டப்பட்டு வளர்க்கப்பட்டவளே இளங்கன்னி அவள். பணக்கார பரம்பரைதான், ஆனால் இப்போதோ வெறும் நடுத்தர வர்க்கமே. ஆண்டுகளாக தேடி சில மாதங்களுக்கு முன்புதான் கண்டுபிடித்திருந்தார் குருமூர்த்தி பால்ய நட்பான தெய்வீகனை. கடந்த காலங்களை அலசியவர்கள் இறுதியில் அவரவர் சந்ததியின் வருங்காலத்தில் வந்து நிற்க, பையனின் தகப்பனோ மருமகளாய் மகளொருத்தியை கேட்க பெண்ணை பெத்தவரோ தாமதிக்காது சம்மதித்தார். மருமகனில் மகனை உணர ஆர்வம் கொண்டு. மாப்பிள நிக்கிறீங்களே உட்காருங்க என்ற வருங்கால மாமனாரோ கரிசனையாக ஆகுவை அமரச் சொல்ல, இல்ல பரவாயில்ல அங்கிள், இன்னைக்கு ரொம்ப உட்கார்ந்துட்டேன், இப்படி நிக்கிறதே நல்லாதான் இருக்கு என்றவனோ மென் புன்னகை ஒன்றோடு பேச்சை நிறுத்தி கொள்ள, அப்படி என்ன வேலை பாத்தீங்க மாப்பிள, ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்துட்டே இருக்கிற மாதிரி என்ற தெய்வீகனோ ஆச்சரியத்தோடு வினவ, வேற என்ன வெட்டி வேலைதான் என்ற தரனோ நண்பனின் மானத்தை வாங்கினான் நக்கலடித்து.
குழுமியிருந்த கூட்டமோ கலகலவென்று சிரிக்க ஹீரோவும் வேறு வழி இல்லாது தரனின் கடிஜோக்குக்கு முறுவலான லுக் ஒன்றை கொடுத்து ரகசியமாக முஷ்டி மடக்கி வைத்தான் ஒரு குட்டு அவனை விட ஒரு வயது மூத்தவனின் மண்டையில். வலியில் தலையை தேய்த்தவனோ திரும்பி ஆகுவை பார்க்க ஹீரோவோ பார்வைகளாலேயே தரனை பொசுக்கினான். உட்காருங்க மாப்பிள, நிக்கிறீங்களே உட்காருங்க என்று இப்போது தெய்வீகனின் தம்பி ஆரம்பிக்க, இல்ல பரவாயில்ல என்றவனோ நிற்பதற்கு கூட உரிமை இல்லையா என்ற முறைப்போடு தாத்தாவை நோக்கி திரும்பினான். சூழ்நிலையை புரிந்து கொண்ட தாத்தாவோ, ஏன் ஆளாளுக்கு அவனை உட்கார சொல்லி கட்டாயப்படுத்துறீங்க, விடுங்க, அவனுக்கு தோணுச்சுன்னா உட்காருவான். இப்போ காலம் ரொம்ப மாறிடுச்சு, நின்னு பார்த்தாலும் உட்கார்ந்து பார்த்தாலும் மாப்பிள்ளை என் பேரன்தான், பொண்ணு உங்க வீட்டு மகாலட்சுமி தான், அப்புறம் என்ன, அவன் விருப்பம் போலவே நிக்கட்டும் விடுங்க என்ற ரத்னவேலுவோ சாமர்த்தியமாக பேசி ஹீரோவின் டிக்கி பார்க்கிங் பிரச்சனைக்கு ஒரு தீர்வளித்தார். உண்மையில் அவருக்கு உள்ளுக்குள் சிறு பயமே. எங்கே எல்லோரும் ஆகுவை நை நை என்றிட மவராசன் கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லி தாத்தாவின் திட்டத்தில் கல்லை போட்டு விடுவானோ என்று. அதனாலேயே தாத்தா குறுக்கே புகுந்து பேரனுக்கு சப்போர்ட் செய்த வண்ணம் பேசி அவனை கூலாக்கினார். பொண்ணு வருது பொண்ணு வருது என்ற சின்ன வாண்டொன்று குடுகுடுப்புக்காரனை போல செய்தி சொல்ல அனைவரின் பார்வையும் மாடி பக்கம் திரும்பியது. சுண்டி விட்டாலே சிவந்து போகும் எலுமிச்சை வர்ணத்திலான தேகம் தெரியலை அவளுக்கு. 5.5 அடி ஐம்பொன் சுந்தரி, மீடியம் சைஸ் முழு முழு அவகோடா எனலாம். குண்டு மல்லிகையோ பைந்தொடில் குழலில் முக்கொளித்திருக்க புருண்டியின் நறுமணத்தை கண்கள் மூடி உள்வாங்கிய ஆகுவோ சிலிர்த்தவனாய் நெஞ்சுக்கு குறுக்கே கட்டியிருந்த கைகளை மேலும் இறுக்கிக் கொண்டான் நெஞ்சோடு சேர்த்து. ராயல் ப்ளூ என்று அழைக்கப்படும் அடர் நீளத்தில் ஒட்டியானத்தோடு சேலை கொண்டிருந்த காரிகையின் கால் கொலுசுகளோ மொத்த வீட்டையும் ஆக்கிரமித்திருந்தன சில நிமிடங்களுக்கு. குட்டீஸ்களோ அங்கு நடக்கும் சம்பிரதாயங்களில் கலந்து கொள்ளாது டிவி ரிமோட்டை கொண்டு அவர்களுக்கு பிடித்தமான சேனல்களை திருப்பினர். குனிந்த தலை நிமிராது ஒன்றோடு ஒன்று பின்னிய கரங்களை அடிவயிற்றோடு ஒட்டி கொண்டபடி மாடி படிக்கட்டிலிருந்து இறங்கிய புனை இழைக்காகவே பாடலை டெடிகேட் செய்தனர் குட்டீஸ். நேரம் காலம் பார்க்காது யதார்த்தமாக. மதுரை மல்லி இறங்குனா கில்லி, உன்னோட வாசம் இழுக்கிறதே, குறுக்கு சந்து வழியில் போக உன்னோட பார்வை மயக்கிறதே, எங்கடி பிறந்த எங்கடி வளர்ந்த, கண்ணுல பார்த்துட்டா நெஞ்சில நின்னுட்டா என்ற பாடலோ கச்சிதமாக ஒலித்தது. ஆயந்தி அவள் தலையை மேல் தூக்கி அனைவரின் முன்னிலையிலும் இரு கரங்கள் கூப்பி வணக்கம் வைக்க ஹீரோவின் இதழோரமாக முகில் நகையொன்று மலர்ந்து மறையாமல் டிமிக்கி கொடுக்க விரல்களால் அதை மறைத்தவனோ மொய்குழல் அவளையே பார்த்தான் தீவிரமாய். இடுப்பு கூட தெரியாமல் மிக நேர்த்தியாகவே புடவை கட்டியிருந்தாள் சனிதம் அவள். மணிமணியான ஜிமிக்கியோ இன்னும் அதன் ஆட்டத்தை நிறுத்தாது அசைந்தது.
ஓ, இவங்க தான் குட்டிமாவா? நான் கூட ரொம்ப குட்டியா இருப்பாங்களோன்னு நினைச்சிட்டேன் என்ற தரணோ மீண்டும் ஆரம்பிக்க மற்றவர்களோ சிரித்திட ஆரம்பித்தனர். பேசு பேசு, நல்லா பேசு, உனக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல, அப்புறம் பாத்துக்கிறோம் நாங்க என்ற சந்திரனோ மச்சானின் நண்பனை கலாய்க்க பெண்களோ வணக்கம் வைத்த மணமகளை நோக்கி படையெடுத்தனர். புவனா எடுத்து கொடுக்க ஜானகியோ மருமகளின் தலையில் அவர்கள் தரப்பில் கொண்டு வந்திருந்த முல்லையை சொருகினார். ஆகுவோ பார்வைகளை வேறு பக்கம் திருப்பினான். நெற்றியோரத்தில் கரங்கள் கொண்டு மலர் கொண்ட அலரின் வதனமோ அவனை கொக்கி போட்டு இழுக்க, சித்ராவோ மெல்லிய புன்னகையின் ஊடே நின்றிருந்த நாயகியின் நெற்றியில் குங்குமத்தை வைத்து விட்டார். சொந்தக்கார பெண்ணொருத்தி காஃபி தட்டை கொண்டு வந்து நேரிழையின் கையில் கொடுக்க மிடில் கிளாஸ் மாயோளோ வந்திருந்தோருக்கு காஃபியை பரிமாறிட ஆரம்பித்தாள். பெரியவர்கள் பேச சின்னவர்களோ பலகாரங்களை வாய்க்குள் திணிக்க ஏந்திழையோ காஃபி தட்டை ஹீரோவின் முன் நீட்டி ஆகு கப்பை கையில் எடுக்க அவன் முகம் பார்க்காதே நகர்ந்தாள் அங்கிருந்து. காஃபி ஒன்றும் அவனின் மிகப்பெரிய பிடித்தமெல்லாம் இல்லை. குடித்திடுவான் அவ்வளவே. பித்து போதை என்று எதுவும் இல்லை. இப்போதும் அப்படித்தான். சூடான காஃபியை சில மிடறுகளில் வைத்தவன் அடுத்தது என்னவோ என்ற யோசனையில் மகளிர் அணி புடைசூழ சிரித்து கொண்டிருந்த நங்கையையே உற்று நோக்கினான். அறிவை அவளை விட அழகான பல பெண்களை பார்த்திருக்கிறான் ஆகு. அதுவும் வருடத்திற்கு ஒருமுறை நடக்கின்ற கம்பெனியின் வருடாந்திர டைரக்டர் மீட்டிங்கில் இல்லாத தங்க சிலைகளே இல்லை எனலாம். வெவ்வேறான நாடுகளில் இருந்தும் பல பேரழகிகள் வந்திடுவர். ஆனால் அவர்கள் யாரும் இப்படி தலை நிறைய மல்லிகையை கொண்டு ஆகுவை மடக்கிவிடவில்லை. அவன் அம்மாவும் சரி சித்தியும் சரி அவ்வப்போது கோவில்களுக்கு செல்லுகையில் வைத்திடுவர். அக்கா புவனாவும் ராதிகாத்தையும் அவரவர் மூடை பொறுத்து சந்தியைக்கு வாழ்க்கை கொடுத்திடுவர். ஆனால் ஆகுவிற்கு பிடித்தாற் போல அளவாகவும் அழகாகவும் மல்லிகை சரத்தை கொண்டிருந்தது பகினி இவள் ஒருத்தியே. பொண்ணுகிட்ட ஏதாவது கேட்கணுமா என்ற காஞ்சனாவும் ஆரம்பிக்க, அதெல்லாம் பின்னால பாத்துக்கலாம், முதல்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளையையும் மாப்பிள்ளைக்கு பொண்ணையும் பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்குவோம் என்ற வெங்கட்டோ பாயிண்டாய் பேச, மனக்கோலம் கொண்ட ஆயிழையோ தெய்வீகனின் காதில் கிசுகிசித்து மேல் மாடி நோக்கினாள். என்ன சொல்லிட்டு போறா பொண்ணு என்று ஜானகியோ சிரித்தபடி கேட்க, பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட தனியா பேச விருப்பப்படுறா என்ற தெய்வீகனோ மகளின் விருப்பத்தை பொதுவில் தெரியப்படுத்த, அதற்கு எதிர்ப்பு கொள்ளா மாப்பிள்ளை சைடோ ஆகுவை துரத்தி விட்டது மேல்மாடிக்கு பெண்ணிடம் பேச. பால்கனி சென்றவனை இரண்டடுக்கு வீட்டின் மேல் தளத்தில் நின்று சுற்றத்தை வெறித்தவளின் வெற்றிலை வடிவம் கொண்ட புறமுதுகு பிளவுஸ் தான் வரவேற்றது. ஹாய் என்று அவனே ஆரம்பிக்க திரும்பியவளோ சின்னதாக முறுவல் ஒன்று கொண்டு தலையை சாய்த்து எட்டி பிடித்தாள் அவனுக்கு பின்னால்.
அவளின் செய்கையை கண்ட ஆகுவோ புரியாது அவனுமே திரும்பி பார்த்தான். அவனுக்கு பின்னால் எதை அப்படி மும்முரமாக தேடுகிறாள் பெண் என்று. ஆகுவிற்கு பின்னால் எதுவும் இல்லை, யாரும் இல்லை. இருந்தும் முன்னிருந்த கோதையின் தேடல் தீர்வதாக இல்லை. யார தேடுறீங்க என்று ஆகுவே மீண்டும் ஆரம்பிக்க, மாப்பிள்ளை வரலையா என்றவளோ அவன்தான் மாப்பிள்ளை என்று தெரியாமல் கேட்க, நான் தான் மாப்பிள்ளை என்றவனின் முகமும் குரலும் கோணிடாமல் இல்லை. நீங்களா என்றவளோ அதிர்ச்சி கொள்ள, ஏன் என்ன பார்த்தா மாப்பிள்ளை மாதிரி தெரியலையா என்றவனோ முறைக்காமல் இல்லை. இல்ல நான் ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருந்தவர் தான் மாப்பிள்ளைன்னு நினைச்சேன் என்றவளோ அருளை குறிப்பிட, இப்ப என்ன அவனை பிடிச்சிருக்கா, கல்யாணம் பண்ணிக்கணுமா, தாராளமா போய் பண்ணிக்கோங்க போங்க என்றவனோ குரலில் அழுத்தம் கொண்டு கையை நீட்டினான். விரலி அவளை அங்கிருந்து போகச் சொல்லி. இப்ப எதுக்கு இப்படி சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுறீங்க? தெரிஞ்சா கேட்டேன், தெரியாம தானே கேட்டேன், அதுக்கு போய் இப்படி கோபப்படுறீங்க? இப்படி சிடு மூஞ்சி மாதிரி இருந்தா எந்த பொண்ணு நம்புவா? இந்த தாடி வச்ச மூஞ்சுதான் மாப்பிள்ளைன்னு என் வீட்டு பப்பி கூட நம்பாது என்றவளோ இடையில் கரங்கள் இறுக்கி அவனை வார்த்தைகளால் கடித்து துப்ப, உங்களை நம்ப சொல்லி நான் ஒன்னும் கேட்கல மேடம், யார புடிச்சிருக்குன்னு சொன்னீங்களோ அவனையே போய் கட்டிக்கிட்டு அழுங்க, அவன் பேசவே மாட்டான், நீங்க அவனுக்கும் சேர்த்தே பேசிடுவீங்க. இப்படி வாயடிக்கிற ஒன்னெல்லாம் சத்தியமா கல்யாணம் பண்ணி என்னால குடும்பம் நடத்த முடியாது, உனக்கு அவன்தான் ரைட்டு என்ற ஆகுவும் அவன் பங்கிற்கு வார்த்தைகளை கொட்ட அவனை மூச்சிறைக்க வெறித்தவளோ, என்னடா அந்த அருளை எனக்கு கோத்து விட்டு தியாக செம்மல் ஆகலாம்னு நினைக்கிறியா? அதுவும் கொக்கு மாதிரி வளர்ந்திருக்கிற அவனுக்காக நான் பேசணுமா? ஏன் அவன் என்ன ஊமையா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? பசுமாடா நானு? உரிமையா ஒருமையில பேசுற பொண்டாட்டி மாதிரி என்றவளோ அவன் நெஞ்சிலேயே முஷ்டி மடக்கி குத்தினாள் ஒரு குத்து. கதத்தை அடக்கிட முடியாது. பாரு பாரு, இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ள நீயே நிரூபிச்சிட்ட, இது வாய் இல்ல கண்டதும் ஓடுற வாய்க்கால்னு என்றவனோ மானினி அவள் வாயை அழுத்தமாக குவித்து பிடிக்க, விட்ரா விடு, தாடிக்கார பொறுக்கி விட்ரா என்ற மடந்தையோ ஆனவன் கையை விடுவிக்க போராடி வேறு வழி இல்லாது அவன் ஆண்மையில் அவளின் முட்டிக்கால் கொண்டு பரிசளிக்க துடிதுடித்து போனான் ஆகு. விடுக்கென விரல்களை வள்ளி அவள் இதழ்களில் இருந்து பிரித்தவனோ வாயை ஹனுமான் கணக்காக குவித்து அடிவயிற்றை இறுக்கினான். வலிக்குதா? நல்ல வலிக்கட்டும், எனக்கும் இப்படித்தானே வலிச்சது, விடு விடுன்னு சொன்னேனே கேட்டியா என்றவளோ ரணத்தில் கூனி குறுகி பால்கனி கம்பிகளை பற்றியிருந்தவன் தலையை வேறு இரண்டு தட்டு தட்ட ஆகுவோ உதடுகளை மடக்கியவாறு அவனை ஆசுவாசப்படுத்தி கொண்டான். அதுவும் என்ன தைரியம் உனக்கு, இத்தனை பேர் இருக்கும்போதே பாலியல் வன்புணர்வு பண்ற மனுஷனா நீ என்ற ஒண்டோடியோ அதரங்களை பற்றியவன் மீது பழி சொல்ல, பைத்தியமாடி நீ, உதட்டு பிடிக்கிறதெல்லாம் வன்புணர்வா என்றவனோ இன்னும் மிடல் நீங்காது துடி அவளை வசைப்பாட, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டு எதிர்கேள்வி வேற கேக்குறியாடா பொறுக்கி, துளி கூட மனசுல பயம் இல்லல்ல உனக்கு, வீட்டுல இத்தனை பேர் இருந்தும் எப்படி எப்படி நடந்துக்க உனக்கு தைரியம் வந்துச்சு என்றவளோ பால்கனி கம்பிகளை இறுக்கியபடி வலியில் உழன்று சாலையை வெறித்தவனின் கையை இழுத்து வம்பு பண்ண, அழகு இருக்கிற அளவுக்கு அடக்கம் இருக்கும்னு நினைச்சது தப்பா போச்சு. முட்டாள்தனத்தோட சேர்ந்த அகராதி தான் இருக்கு உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்றவனோ அவளை கடந்து அங்கிருந்து அடிகளை முன்னெடுத்து வைக்க, அங்க மட்டும் என்ன வாழுதான், பார்க்க மட்டும்தான் ஆள் டீசென்ட், பேச்சையும் செயலையும் பாரு பொறுக்கி மாதிரி. ஹலோ, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு, இத்தோட நிறுத்திக்கோ சொல்லிட்டேன் என்ற ஆகுவிற்கோ சினம் பொங்கிடத் தொடங்கியது தெரிவையின் தேவையற்ற விதண்டாவாதங்களால். நான் ஏன் நிறுத்தணும்? ஹா, நான் ஏன் நிறுத்தணும்? பழக்கமில்லாத பொண்ணு உரிமையா வாடி போடிங்கிற, பட்டா போட்டவன் மாதிரி உதட்ட பிடிக்கிற, முட்டாள் சொல்ற, பைத்தியம் சொல்ற, விட்டா இன்னும் என்னென்ன சொல்லுவியோ என்னெல்லாம் பண்ணுவியோ தெரியல. இப்படிப்பட்ட உனக்கு எதுக்கு மரியாதை என்றவளின் ஆதங்கமோ பீறி வெடிக்க, நான் சொல்லிட்டேன் வேணா, இதோட நிறுத்திக்கோ, அதான் உனக்கு நல்லது என்றவனோ அவன் முன்னிருந்தவளை விலகி மீண்டும் நடையை தொடர, முடியாதுடா தாடிக்கார பொறுக்கி என்றவளோ அவன் கையை இழுத்து பின்னோக்கி தள்ளி முன்னோக்கி ஓடினாள் வேகமாக. சரியான வித்தார கள்ளி என்ற ஆகுவோ பல்லை கடித்த வண்ணம், ஏய் நில்லடி என்று சொல்லி அவளை துரத்த, நிறுத்தணுமா நிறுத்தணும், இதோ இப்பவே போய் நிறுத்துறேன், இந்த தாடிக்கார பொறுக்கிய கட்டிக்க முடியாதுன்னு சொல்லி. நீ என்னடி என்ன வேணான்னு சொல்றது, நான் போய் சொல்றேன், இது பொண்ணே இல்ல கிறுக்கு கபோதின்னு என்ற ஆகுவோ வதனி அவளை இடித்து தள்ளி முன்னோக்கி ஓடினான் பால்கனியிலிருந்து வெளியேறி. எத கிறுக்கு கபோதியா, நீதாண்டா தாடிக்கார கேடு கட்ட கேவலவாதி என்றவளோ அவன் பின்னந்தலையை கொத்தாய் பற்ற, பொடி போக்கத்தவள என்றவனோ அவள் கரங்களை அசால்ட்டாக தட்டிவிட்டு குடுகுடுவென ஓடி வந்த வேகத்தில் மாடிப்படியில் அடிகள் வைக்க, நில்லுடா டேய் தாடிக்கார பரதேசி என்ற யுவதியுமே அவன் பின்னால் வந்து சரணடைந்தாள். யார் முந்தி போவதென்ற போட்டியில் இருவரும் ஒட்டி உரசி நின்றனர் அதிர்ந்து. திருமணம் வேண்டாம் என்று சொல்ல ஓடோடி வந்த இருவரின் பெற்றோரும் கீழ்த்தளத்தில் தட்டை மாற்றி நிச்சயதார்த்தத்திற்கான நாளையும் குறிக்க. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடுவோம். நன்றி, வணக்கம்.